ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். aarambam சேனலின் கிராஃப்ட் டியூட்டோரியல்ஸ். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு நம்ம சேனல் பேஜ் போங்க. சிகப்பு கலர்ல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல வர எல்லா வீடியோஸையும் நீங்க உடனுக்குடன் பார்க்கலாம். எந்த வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க.
நம்ம சேனலுடைய 134வது வீடியோ. நம்ம டூ ரோல்ல Lunch கூடை பின்னிருந்தோம். அந்த Lunch கூடைக்கு கைப்பிடி எப்படி பின்னுறது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த கிரீன் நாட்டுக்கு மேல கைப்பிடி பின்னுறதுக்காக நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அஞ்சாவது நாட்டுக்கும் ஆறாவது நாட்டுக்கும் நடுவுல இந்த இடத்துலையும் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், இந்த இடத்துலையும் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு இடத்துலையும் வயர் கோர்த்து மார்க் பண்ணி வச்சிருக்கேன். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு எங்க கைப்பிடி வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல. இப்போ மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4.5 அடி. இந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் கலர்ல தான் இந்த கைப்பிடி வைக்க போறோம். நீங்க ரெண்டு கலர்ல வைக்கணும்னு நினைச்சா நீங்க ரெண்டு கலர்ல வைக்கலாம். நான் கிரீன்ல மட்டும் நான் வைக்கிறேன். 3 வயர்ல இந்த கைப்பிடி பின்ன போறோம். நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்க இடத்துல இந்த வயரை கொடுத்து இப்படி எடுக்கணும். ஒரு பக்கம் வெளியா கொடுத்து ஒரு பக்கம் வெளியே நம்ம இப்படி எடுக்கணும். சேம் ஹைட்ல இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் 3 வயர் இருக்கு, இந்த பக்கம் 3 வயர் இருக்கு. ரைட்டு அது மேல லெஃப்ட் வயர் எடுத்து வைக்கிறோம். அடுத்து ரைட் வயரை இந்த வயருக்கு மேல வைக்கிறோம். லெஃப்ட் வயரை இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல. இப்ப ரைட் வயரை இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல வைக்கிறோம். இப்ப லெஃப்ட் வயரை இந்த வயருக்கு மேல, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல, இந்த மாதிரி வரணும். இப்போ ஃபர்ஸ்ட் வயர் பாத்தீங்கன்னா இந்த வயர் தான் ஃபர்ஸ்ட் வயர். இந்த வயரை இப்படி பின் பக்கமா இப்படி கொண்டு வாங்க. இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல, இந்த வயருக்கு கீழே.
இப்போ லெஃப்ட் சைடு இருக்க வயரை இந்த பக்கமா கொண்டு வரணும். இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல, இந்த வயருக்கு கீழே. இப்போ அடுத்து ரைட் சைடு இருக்க வயர், இந்த வயரை இப்படி கொண்டு வாங்க. இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேல, திருப்பி இந்த வயருக்கு கீழே. இதே ப்ரொசீஜர்ல தான் நம்ம பின்னிக்கிட்டே வரப்போறோம். எந்த வயர் முதல் வயரோ அந்த வயரை வச்சுதான் நம்ம பின்னணும். நம்ம கைப்பிடியை கட்டுறதுக்கு தனியா வயர் வச்சு நம்ம கட்டுவோம். அந்த மாதிரி கட்டாம கூடையிலேயே கைப்பிடியை எப்படி கட்டுறது அப்படின்னு நம்ம இதுல பாக்குறோம். ரைட் சைட்ல இருக்க ஃபர்ஸ்ட் வயரை இந்த மாதிரி ஒரு நாட் வழியா கொடுத்து லெஃப்ட் சைடு வழியா எடுக்கணும். ரைட் சைடு வழியா கொடுத்து லெஃப்ட் சைடு வழியா எடுக்கிறோம். இப்ப அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்க வயரை லெஃப்ட் சைடு வழியா கொடுத்து ரைட் சைடு வழியா நம்ம இப்ப எடுக்கணும். கைப்பிடி நம்ம பின்னும் போது அந்த வயரை நம்ம விட்டுறக்கூடாது. விட்டுட்டா நம்ம இது வரைக்கும் பின்னின கைப்பிடி பிரிஞ்சிரும். அந்த வயரை பிடிச்சிக்கிட்டே தான் நம்ம இதை பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு வயரும் தான் முதல் வயர். ரைட் சைடு இருக்க வயரை வச்சு நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பின்றோம். அப்புறம் லெஃப்ட் சைடு இருக்க வயரை வச்சு பின்றோம். ஸ்டார்டிங்ல பின்னணுமோ அதே மாதிரி தொடர்ந்து பின்னிக்கிட்டே வரப்போறோம். இந்த வயரோட ஃபுல் ஹைட்டுக்கும் பின்னி முடிச்சிடணும். இந்த இடத்துல எப்படி கோர்த்தோமோ அதே மாதிரி கோர்த்து நம்ம கைப்பிடியை பின்னி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு பின்னி முடிச்சாச்சு. இந்த இடத்துல கோர்த்த மாதிரி இங்கேயும் நான் கோர்த்துட்டேன். நம்ம எந்த இடத்துல கைப்பிடிக்காக மார்க் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த இடம் வரைக்கும் பின்னியாச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்க வயரை எடுத்துட்டு அந்த இடத்துல இந்த வயரை நம்ம இப்போ 6 வயரையும் அந்த நாட்குள்ள நம்ம கொடுக்குறோம். Left side 3 wire, right side 3 வயர்னு கொடுக்கணும்.
இப்போ ஒரு நாட்டை 6 வயரையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இந்த இடத்துல சமமா இருக்கா சேமா இருக்கான்னு பாத்துக்கோங்க. நம்ம மார்க் பண்ண இடத்துல கரெக்டா கைப்பிடி வச்சுட்டோமான்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு வயரா தனித்தனியா நான் நாட் போடுறேன். நீங்க இந்த மாதிரியும் நாட் போடலாம், இல்ல மொத்தமா ஒரே நாட்டாவும் நீங்க போடலாம். இப்ப நம்ம கூடை பின்னி முடிக்கும் போது கூடையோட உள்பக்கம் எப்படி கோர்த்து விட்டோமோ அதே மாதிரி நம்ம இப்ப கோர்த்து விட போறோம். இந்த மாதிரி நேரா கோர்த்து விடணும். நான் இப்ப வச்சு காமிக்கிற மாதிரி நேரா கோர்த்து விட்டுருங்க. எல்லா வயரையும் நம்ம கோர்த்து முடிச்சுட்டு பார்ப்போம். ஒரு வயர் நான் கோர்த்து காமிக்கிறேன். இதே மாதிரி வயரோட ஃபுல் ஹைட்டுக்கும் கோர்த்து விட்டுருங்க. இப்போ நம்ம கோர்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம கூடையோட கைப்பிடி பாக்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.